ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ரொம்பவுமே டேஸ்டியான ஹெல்த்தியான அரிசி மாவு லட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு. இது செய்கிறதுமே ரொம்பவுமே ஈஸி. வீட்டில் இருக்கிற கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். அதோட வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து வீட்டில் இருக்கிறத வச்சு சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஏலக்காவை தட்டி ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட துருவின தேங்காய் வந்து 150 கிராம், அதோட சீனி வந்து 250 கிராம், அரிசி மாவு 250 கிராம். நீங்கள் கடையில் வாங்கினது எடுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து பாத்திரம் சூடானது வந்து நாம் அரிசி மாவை சேர்த்து நல்லா வறுத்தெடுக்கணும். இது நல்லா வறுபட்டு வந்து மணல் பதத்துக்கு வரணும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இதை வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். இப்போ இது வந்து நல்லா வறுபட்டுட்டு இதை நம்ம ஒரு ஓரமாக ஒரு பேனில் வந்து கொட்டி ஆற விடணும். இதே மாதிரி ஆற விட்டதுக்கு பிறகு வந்து நம்ம அதே பாத்திரத்தில் வந்து நம்ம எடுத்து வச்ச தேங்காய் இருக்கு தானே, அதை வறுக்க போகிறோம். இது வந்து 150 கிராம் தேங்காய் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் நல்லா வறுத்தெடுக்கணும். இது கலர் சேஞ்ச் ஆட்டியும் இது கொஞ்சம் ட்ரை ஆகிற மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா வறுபட்டு வந்தது பிறகு வந்து இதே ஒரு பேனில் வந்து ஆற விடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் வந்து 250 கிராம் சீனி எடுத்திருக்கேன். சீனி மெல்ட் ஆகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்து வந்து சீனி வந்து நல்லா மெல்ட் ஆகணும். உங்களுக்கு என்ன கலரில் இந்த லட்டு தேவையோ அந்த கலரிங்கை வந்து நீங்கள் இதோட சேர்க்கணும். நான் இன்றைக்கு வந்து க்ரீன் கலர் சேர்த்திருக்கேன். உங்களோட வீட்டில் என்ன கலரிங் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. க்ரீன் கலர் சேர்த்து வந்து இது கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி இந்த சீனி வந்து நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கோங்க. இதை நல்லா காய்ச்சி வந்து இதையும் வந்து நல்லா நம்ம வந்து ஆற விடணும். அந்த கெப்பில் வந்து எங்களோட வீட்டை ஜம்பு வந்து காய்ச்சி இருந்துச்சு. அதுதான் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன். இந்த ஜம்பு வந்து வளமையாக ஜம்பு வந்து மரம் நாட்டி தானே வார. இது வந்து நான் கிளை எடுத்துக்கு வந்து அந்த கிளையை வச்சு நாட்டி தான் வந்து இந்த ஜம்பு மரம் வந்து வந்துருந்துச்சு. இது சீசனுக்குன்னு காய்க்க மாட்டேன், அடிக்கடி காய்க்கும். உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும். நல்ல கலரான ஜம்பு, டேஸ்ட்டு வந்து ரொம்பவுமே நல்லா இருக்கும். வீட்டில் பறித்து சாப்பிட்றேன்னு சரி, அதுவும் ஒரு தனி டேஸ்ட் தானே. உங்களுக்கு இப்போ பார்த்தா விளங்கும். நல்ல கலரான ஜம்பு எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தான் வந்து நான் இதை வந்து இந்த வீடியோவை எடுத்திருந்தேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சு எல்லாமே வந்து நல்லா ஆறி இருக்கும். ஆறினதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து நம்ம இதை வந்து ஃபுல்லாக ஈவனாக மிக்ஸ் பண்ணணும்.
ஏலக்காயும் இதோட வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. தட்டி சேர்த்து அதோட வந்து பட்டர் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து என்கிட்ட ஒரு டீஸ்பூன் பட்டர் தான் இருந்துச்சு, அதை சேர்த்திருக்கேன். ரூம் டெம்பரேச்சருக்கு மெல்ட்டான பட்டரை சேர்த்துக்கோங்க. சீனி வந்து எந்த பதத்தில் இருக்கணும்னா, நீங்கள் தண்ணியில் வந்து நீங்கள் எடுத்து வச்ச அந்த சுகர் மிக்ஸை வந்து கலந்து இல்லைன்னு சொன்னால் அதை உங்களோட கையால் வந்து உருட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் இருக்கிறத வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நாம் இதெல்லாம் பட்டரை ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு வந்து நாம் எடுத்து வச்ச சீனி கரைசலை வந்து இதோட சேர்க்கலாம். சீனியை சேர்த்து வந்து ஃபுல்லாக வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லேசான சூட்டோடு சேர்த்தா நல்லா. இப்போ இதோட வந்து நான் வந்து ஸ்பூன் வச்சு வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். என்ன வந்து இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதால இந்த ஸ்டேஜில் சேர்த்து இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் சேர்க்க சேர்க்க வந்து கட்டி ஆகிற மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் கைகளால் கலந்து நல்லா விட்டதுக்கு பிறகு வந்து சுடு தண்ணி லேசாக சேர்த்து உங்களுக்கு கட்டி அரிக்கண்டா நீங்கள் சுடு தண்ணியை கலந்து வந்து இதே மாதிரி இப்படி பிடிச்சி எடுக்கலும் ஏழு மாதிரி இருக்கும். நாம் இப்போ இது வந்து லட்டு மாதிரி அழகாக வந்து உருட்டி எடுக்கலாம். உங்களுக்கு என்ன ஷேப் நீங்கள் ஒரு இது பேனில் வந்து போட்டு வந்து தட்டியும் கட் பண்ணி எடுக்கலாம். அன்றைக்கி வந்து லட்டு ஷேப்பில் வந்து செஞ்சிருக்கேன். இதே மாதிரி வந்து அழகாக உருட்டி லட்டு மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்குவோம். உண்மையிலேயே வந்து இதில் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கு வந்து ரொம்பவுமே பிடிக்கும். அதோட வந்து ஹெல்த்தியாகவும் இது இருக்கும். நீங்கள் கடையில் லட்டு வாங்கி கொடுக்குறதுக்கு வந்து இதே மாதிரி வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். உங்களோட செய்கிறது வந்து இது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் வீட்டை கட்டாயம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் ஈஸியான ஒரு டிஷ் தான் வந்து இது. எல்லாமே வந்து உருண்டை பிடிச்சதுக்கு பிறகு வந்து சரியாக 10 போல்ஸ் வந்து இருந்துச்சு. அதில் வந்து ஒன்று சின்ன போல்ஸ் தான் வந்து இருந்துச்சு. 250 கிராம் அந்த மாவுக்கு வந்து இது சரியாக கணக்காக இருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.